மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த வாழை படம் வெற்றியடைந்த நிலையில் ப. ரஞ்சித்தோட நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் துருவ் Vikram ஐ வைத்து baisan படத்தை இயக்கி வருகிறார். வர்மா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான துருவ் Vikram அடுத்ததாக மகான் படத்தில் தனது தந்தையோட Vikram உடன் இணைந்து நடித்திருந்தார். இந்த படத்தில் அவரது நடிப்பை பார்த்து பலரும் மெய்சிலிர்த்து ரசித்தனர். ஓடிடியில் வெளியான இந்த படத்திற்கு பெரிய ஓப்பனிங் கிடைத்தது. சென்னையில் வளர்ந்த பையன் என்றாலும் கிராமத்து சப்ஜெக்டில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் என்ற கேள்வி எழுந்தாலும் மாரி செல்வராஜ் மீதுள்ள நம்பிக்கையில் இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். கபடியை மையப்படுத்தி உருவாகும் படம் என்பதால் துருவ் Vikram அழுக்கு லுங்கியுடனும் மாடுகளை மேய்ப்பதும் கபடியாடுவதும் போன்ற புகைப்படங்கள் அவ்வப்போது வெளியாகி கவனத்தை ஈர்த்தன. துருவ் Vikram இற்கு இப்படம் நல்ல பெயரை பெற்றுத்தரும் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. baisan படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தோட மாசான அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது நிறைவடைந்ததாகவும் இந்த படம் கோடை விடுமுறையில் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் மீண்டும் தனுஷை வைத்து இயக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.